உலக தமிழர்களுக்கு வணக்கம். மிரட்டிய ஸ்டாலின், மிரண்ட மோடி, இந்த மாதிரிலாம் வழக்கமா உருட்டக்கூடிய உருட்டுகள் எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சப்பயே ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாரா, நிதி கேட்க போனாரா, இல்ல உதயநிதிய எப்படியாவது விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சறதுக்கு போனாரா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப சாதாரணமா தெரிஞ்சுக்கலாம். இதுல பெரிய கொடுமையோட உச்சம் என்னன்னா, இந்த தெலுங்கு லாபி எந்தெந்த எல்லைக்கெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். நேற்று நடந்த சம்பவங்கள் சிலதை அப்படியே நான் சொல்றேன். இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போன முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடி அவர்களை தனிமையில் சந்திக்க நேரம் கேட்டதன் காரணம் என்ன? மறுபக்கம் கனிமொழி அவர்கள் நிர்மலா சீதாராமனுடன் சந்திப்பு. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் இல கணேசன் அவர்களோட வீட்டுக்கு போய் அவரோட மனைவி கால்லெல்லாம் விழுந்தார். இதை நம்ம உடன்பிறப்புகள்கிட்ட போய் கேட்க போனீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து சாமி கும்பிடுறதுல பயங்கர ஒரு தீவிரமானவங்க, நல்ல பக்தை, அவங்க ஒரு ஆர்த்தடாக்ஸ் அப்படிம்பாங்க. கால்லெல்லாம் விழுந்தது ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. சதாபிஷேகத்துக்கு போனா 80 வயது முதியவர்கள்ட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு தப்பா அப்படின்லாம் உருட்டுவாங்க. இதுக்கெல்லாம் நம்ம பின்னாடி பதில் சொல்லுவோம். இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறேன்னு போனப்ப கூட கூட்டிட்டு போன ஆட்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆ ராசா, எ.வ. வேலு 2 பேர் தான். ஏன் இவர்களை விட சீனியரான துரைமுருகனை கூட்டிட்டு போகல, KN Nehru கூட்டிட்டு போல, இப்படியெல்லாம் பல கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாத்துக்கும் விடை அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தேடிடுறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். திமுக ஆட்சி தொடங்கி 4 வருடமா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகல. எங்களோட மாநிலத்தை மாற்றாந்தாயா ஒன்றிய அரசு நினைக்குது, அதனால மாநில உரிமைகளுக்காக நாங்க நீதிமன்றத்தோட கதவை தட்டுவோம் தட்டுவோம் தட்டுவோம்னு சொல்லிட்டு நேத்து எதுக்கு இந்த கூட்டத்துக்கு முந்தா நேத்து கிளம்பி நேத்து போனார்? அதோட தனிமையில சந்திக்க எதுக்கு நேரம் கேட்கணும்? நீ நிதி வாங்க போனியா, உதயநிதியா காப்பாத்த போனீங்களா? நிச்சயமா உதயநிதியை காப்பாத்ததான். அதாவது ஒட்டுமொத்த ஈழத் தமிழர்களும் கொத்து கொத்தா கொன்று குவிக்கப்பட்டப்ப டெல்லி பக்கம் எட்டி பார்க்காத கருணாநிதி தன்னோட மகளை புடிச்சு திகார்ல போடுறாங்க அப்படின்ன உடனே ஓடி போய் சக்கர நாற்காலியிலே உருண்டு போய் அங்க நின்னார்ல, அவருக்கு பிறந்த புள்ள தன்னோட புள்ளைய காப்பாத்துறதுக்கு இன்னைக்கு தேடி போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சுது. ஜி ஜி அப்படியே அந்த போட்டோவை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், கையை காலான்னு நினைச்சுக்கிறேன் ஜி அப்படின்னு. ஏன்னா இவங்க கையை காலா நினைக்கக்கூடியவங்க அப்படிங்கிற வரலாறு ஏற்கனவே தெரியும்ல. கருணாநிதி அவர்கள் செத்த போது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கையை பிடித்து கெஞ்சினேன், நாம சொல்லல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லியிருக்கார். அப்ப இவங்க கெஞ்சுறதுக்காக தான் கையை பிடிப்பாங்க, அவ்வளவுதான் இவங்களுடைய பராக்கிரமங்கள், வீர தீர பராக்கிரமங்கள் அப்படிங்கிறது. அப்ப நேத்தும் போய் கையை பிடிச்சி கெஞ்சிருக்காங்க. ஆனா அங்க ஒன்னும் நடக்கல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்டாலின் அவர்களை காப்பாத்துறதுக்கும் இந்த டாஸ்மார்க் ஊழல்ல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தெலுங்கு லாபி பயங்கரமா வேலை செய்யுது. நாம ஸ்டாலினை வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லல, அவங்க தெலுங்கர் தான். அது என்னங்க நீங்க சொல்லல அவங்க? ஆமா, அப்புறம் தெலுங்கரை தெலுங்கர்னு தாங்க சொல்லணும். நாம சொல்லல. கருணாநிதி அவர்கள் முதல்வரா பதவியேற்றப்ப, ஸ்டாலின் அவர்கள் முதல்வரா பதவியேற்றப்ப, ஆந்திர மாநிலம் ஓங்கோல் மாவட்டம் செருவு கொம்மாபாளையம் கிராமத்துல எங்க கிராமத்தை சேர்ந்த வழிவந்தவர்கள் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கட் அவுட் வச்சதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த தெலுங்கு கூட்டம் இருக்க ஒரு மகாமட்டமான கூட்டம். நீங்க அந்த காலத்துல இருந்தே எடுத்துங்களேன், ராமதாஸ் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருத்துவர் ராமதாஸ் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவரு ஒரு வன்னியர் அப்படின்றாங்க. அதே மாதிரி தமிழ் கட்சி தலைவர்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இவங்க சாதிய அடையாளமா மட்டுமே காட்டுவாங்க. ராமதாஸ் வன்னியர், இப்ப அண்ணாமலை இப்ப புதுசா வந்தார் அவரே கவுண்டரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவுண்டரு. இப்படி சாதிய முத்திரைகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில இருந்து ஒரு தலைவன் உருவாகி வந்தா அவர்களுக்கு குத்தப்படும். ஆனா இவங்க கிட்ட கருணாநிதி யாருன்னு கேளு, திராவிடர். பெரியார் ஈவே ராமசுவாமி நாயக்கர் தான் வாழ்நாள்ல பாதி நாள் நாயக்கர்னு சொல்லிட்டு தன்னோட பத்திரிகையிலேயே போட்டிருந்தவரை சாதி ஒழிப்பு போராளின்னு காமிச்சு அவரையும் திராவிடர். ஸ்டாலின் யாரு? திராவிடர். உதயநிதி யாரு? திராவிட சிசு. அப்ப இன்பநிதி யாரு? அது திராவிட குசு. இப்பெல்லாம் கிளம்பி வருவாங்க இவங்க. இவங்களை மட்டும் சாதி அப்படிங்கிற அடையாளத்தையே ஏற்படுத்திக்க மாட்டாங்க. ஆனா இந்த தெலுங்கர்கள் தமிழர்களை பிரித்தாளும் சூழலுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்கிறது தெரியும். ஆனா இவங்க ஒரு பிரச்சனையில மாத்திக்கிட்டா அவங்க காப்பாத்தவும் செய்வாங்க. எதுக்காக சந்திரபாபு நாயுடுவோட போய் அவர் மோடியை சந்திக்கணும்? எத்தனையோ மாநில முதலமைச்சர்கள் இருக்காரு, ஏன் சந்திரபாபு நாயுடு மட்டும் அங்க போய் ஸ்டாலின் அவர்களோட மோடி அவர்களை சந்திக்கணும்? இதான் தெலுங்கு லாபி அப்படிங்கிறது. சந்திரபாபு நாயுடு கிட்ட போய் ஸ்டாலின் சொல்லியிருப்பார், எப்படியாவது நிதிஷ்குமாரை நம்ப முடியாது, உங்களை காலை வாரி விட்டுருவாரு, என்னைக்கு இருந்தாலும் ஆட்சியை கவிழ்த்துருவாரு, எங்க கிட்ட நிறைய எம்பிக்கள்லாம் இருக்காங்க, நாங்க உங்களுக்கு தொபுக்கடின்னு குதிச்சு ஆதரவு கொடுத்துருவோம், எப்படியாவது எங்க மயனை அங்கேருந்து காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு பேசுறதுக்கு சக தெலுங்கர் தானே, மணவாடும் மணவாடும் ஒண்ணு சேர்ந்து கருவாடா போகக்கூடிய உதயநிதியை காப்பாத்துற வேலைகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் இதை நம்ம சொல்லணும். இதை நான் ஏன் ஏவா வேலுவை கூட்டு போனாரு சொன்னேன் பாத்தீங்களா? ஏவா வேலு தெலுங்கு மணவாடு, இதுல கே என் நேரு மணவாடு தான். கே என் நேரு ஏன் கூட்டு போறோம்னா, கே என் நேரு ஏற்கனவே அங்க பிரச்சனையில இருக்காரு. இந்த ஏவா வேலுக்கு இந்த RSS லாபியில நிறைய பழக்கம் இருக்கு. அதனாலதான் எவ்வளவு திருடி தின்னு சொத்து சேர்த்து வச்சு வாய்க்கரிசி போட்டுக்கிட்டாலும் அவர் மட்டும் சிக்க மாட்டேங்கிறாரு. அப்ப ஏவா வேலு மாதிரி ஒரு தெலுங்கு மணவாடுவாவும் இருக்கணும், RSS கூட ஜாயிண்ட் அடிக்கிற மணவாடுவாவும் இருக்கணும். அப்படி ஒருத்தரை கூட்டு போனாதான் நாம வெள்ளை கொடி ஆட்டுறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு தான் ஏவா வேலுவை கூட்டு போனது. ஆனா போன காரியம் நடக்கல.
இவங்க என்னென்னமோ பல்ட்டி கில்ட்டிலாம் அடிச்சு பார்த்துருக்காங்க, வேற வழி இல்லை. இந்த வாட்டி திமுக விடுறதே இல்லை அப்படிங்கிற முடிவுல bjp அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா அவ்வளவு தப்பு இவங்க மேலேயும் இருக்கு. இவங்க இப்ப குரலி வித்தையெல்லாம் காமிச்சாங்க, கடைசியில மோடி அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதோடைய வெளிப்பாடுதான், மகனே இங்க வந்து நான் என்னென்னமோ குரலி வித்தெல்லாம் காமிச்சேன், ஒன்னும் நடக்கல அப்படின்னு இங்க தகவல் சொல்லவும் தான் நேத்து சின்னவர் இங்க நாங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம். எங்க அங்க வெள்ளக்கொடி வேலை செய்யல, அதனால இவங்க இங்க அப்படியே திராவிட கொடியை தூக்கி பிடிக்கிறாங்களாம். அங்க வெள்ளக்கொடி ஆமாஞ்சாமி அப்படின்னு சரி போ கண்டுக்காம விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா மோடி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று உதயநிதியை கோஷம் போட்டிருப்பாரு. இதான் உண்மை. அங்க இவர்களோட சமாதான தூது தெலுங்கு லாபி எல்லாம் தோற்று போனது. மறுபக்கம் இங்க இல கணேசன், bjp சேர்ந்த இல கணேசன் இப்ப நாகாலாந்து மாநில ஆளுநரா இருக்காரு. அவரோட சதாபிஷேகம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இங்க இன்னொரு பக்கம் இவங்க தூது போயிருக்காங்க. யாரு? நம்ம முதல்வர் அவர்களோட மனைவி. அங்க போய் ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி காலெல்லாம் விழுந்தாங்க. அவங்க நல்ல பக்தியோட சாமி கும்பிடக்கூடியவங்க தான், ஒத்துக்குவோம். ஏன்னா அவங்க வீட்டுல சாமி கும்பிட்டா அதை வந்து பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி அதை மறுக்கலாம் பாச மாட்டாங்க. நான் சொல்றேன்ல, நம்ம எழுதுற பேனா வச்சுக்கிட்டு சாமி ஆயுத பூஜைக்கு சரஸ்வதி பூஜைன்னு கும்பிட்டோம்னா நம்மள முட்டாளும் பானுங்க. எழுதாத பேனாவுக்கு 80 கோடிக்கு செலவு வைப்பேன் பானுங்க. அவ்வளவு பெரிய அறிவாளிங்க இவங்க. இவங்க சாமி கும்பிட்டா மட்டும் தப்பு கிடையாது. அங்க இல கணேசன் வீட்டுல போய் ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கி அங்கேயும் சமாதான படலம் பேசப்பட்டிருக்கும் இல கணேசன் மூலமாக. ஆனா எதுவுமே பலிக்கல. மறுபக்கம் கனிமொழி எந்த ரஷ்யாவுக்கு தூதுவரா போய் தீவிரவாதமும் தீவிரவாதத்தை ஆதரிப்பதையும் தனித்தனியாக பார்க்க முடியாது என்பதில் பிரதமர் மோடி அவர்கள் உறுதியாக இருக்கிறார். எப்படி பயங்கர உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க குடும்பத்தோட சேர்ந்து. கனிமொழி ஒரு பக்கம் காலில் உழுது, ஸ்டாலின் ஒரு பக்கம் கையை காலா நினைச்சு பிசைகிறாரு, இன்னொரு பக்கம் துர்கா ஸ்டாலின் போய் காலில் உழுவுறாங்க. கட்ட கடைசியில அண்ணனுக்கு ஒரு உத்தப்பம் தான். அதனாலதான் நேற்று சின்னவர் கதறி கதறி பேட்டி கொடுத்தது. ஏவா வேலை கூட்டிட்டு போய் சந்திரபாபு நாயுடு சந்திச்சு எந்த குரலி வித்தையும் அங்க பலிக்கல. சரி, இன்னொருத்தர் யாரு கூட்டு போனாங்கன்னா ஆராசா. ஆராசாவை எது கூட்டு போனாங்க? அவர் தான் வந்து bjp யோட சித்தாந்தத்துக்கு நேரெதிர் சித்தாந்தவாதியாச்சே. அதெல்லாம் இங்க பார்டருக்கு இந்தாண்டதான், அங்கிட்டுலாம் போனோம்னா அவரே அளவு குத்தி தேர்லாம் இழுப்பாரு ஆராசா. அந்த மாதிரி ஒரு மோசமான ஆள். ஆனா ஆராசாவை கூட்டு போனது எதுக்காகன்னா, இவர் ஏற்கனவே 1,76,000 கோடி ஆட்டாம்பட்டி ஓனர் இல்லையா? இவர் இந்த 2G கேஸ்ல இருந்து எப்படி எல்லாம் குரலி வித்தை காட்டி தப்பிச்சது, பல வழக்கறிஞர்களை தெரியும், நல்ல கைதேர்ந்த வழக்கறிஞர்கள்ட்ட ஐடியாலஜி கேட்கலாம். ஆராசாவை கூட்டு போனா பல வழக்கறிஞர்களோட தொடர்பு கிடைக்குங்கிறதால இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லியில ஒரு பெரிய வழக்கறிஞர் குழுவோடைய ஆலோசனை நடந்ததாகவும் தகவல்கள் அப்படிங்கிறது வருது. ஆனா இந்த தெலுங்கு லாபி, இந்த வழக்கறிஞர் பிரிவு லாபி எல்லாத்தையும் தாண்டி ஜூலையில் ஆட்டம் தொடக்கம். இப்ப இந்த சுப்ரீம் கோர்ட் லீவ்ல போயிடுச்சு, கோடைக்கால விடுமுறை அப்படிங்கிறத அறிவிச்சுட்டாங்க. இந்த லீவ்லயே தனி பெஞ்ச் அப்படிங்கிறது இருக்கும். இந்த விடுமுறை கால நீதிமன்றத்திலேயே ED தன்னோட அப்பீலை எடுத்துட்டு போக போகுது. அப்பீல்ல நிச்சயமா இந்த ஸ்டே அப்படிங்கிறது நீக்கப்படும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த தடை அப்படிங்கிறது நீக்கப்பட்ட அடுத்த நொடியே யார் அந்த சார், யார் அந்த தம்பி, தம்பியோட தும்பி, 300 கோடி ரூபாய் வீடு, 35 லட்சம் ரூபாய் அலைகளுக்கு கொடுத்தது, மொத்த கணக்கையும் கூட்டி வச்சு பிரி பிரின்னு பிரிச்சு உள்ள வைக்காம விட மாட்டாங்க. எனக்கு என்னமோ ஸ்டாலின், உதயநிதி உள்ளிட்ட குடும்பம் சிறைக்கு போறது உறுதி அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. தொடர்ந்து பேசுவோம்.